வசுதேவர் செல்வமுடையவர், வசுதேவனுக்கு குமாரன் வாசுதேவன் இப்படிங்கிறது சாமான்யமாக நாம் தெரிஞ்சுட்டு இருக்கிறது. ஆனால் சர்வத்திர வசதீதி வாசுகு, வாசுகுன்னா எல்லாவிடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார். சர்வத்திர வசதி சதா வசதி, எப்போதும் வசிக்கிறான், எங்கும் வசிக்கிறான். இந்த வியாபகத்துவத்தினால தான் அவருக்கு வாசுகு என்கிற பேர் உருவாச்சு. சர்வத்திர வசதி இது வாசுகு வாசுதேவா, எல்லாவிடத்திலும் தான் தேவனாகவே வசிக்கிறான் ஒல்லியோ, அதனால வாசுதேவன்னு பெருமாளுக்கு திருநாமம். எல்லாவிடத்திலும் வசிக்கிறவர் தான் வைகுண்டத்திலும் இருக்கிறார், எங்கும் இருக்கிறவர் தான் க்ஷீராப்தியிலும் இருக்கிறார். அவரே தான் கண்ணனாக மதுரா நகரத்திலே அவதரித்தான். பகவான் பிறந்ததேங்கிறது ஒரு ஆச்சரியமான நினைவு. பிறந்ததோடு மட்டுமல்லாமல் அன்றிரவே புறப்பட்டு கோகுலத்துக்கு சென்றது மற்றொரு வியப்பு. கோகுலத்தில் எல்லாரும் அறியும்படி வளராமல் மறைந்து மறைந்து யார் கண்ணிலும் பட்டுடக்கூடாதுன்னு வளர்ந்தது, அது அவனுக்கே உரித்தான பெருமை. இப்பெருமைகளெல்லாம் ஆண்டாளுடைய திருவுள்ளத்திலே பட அதை அடுத்த பாசுரத்தாலே சொல்லுவோம் என்று இன்றைய நாள் பாசுரம் 25வது பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பரதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய் என்று சாதிக்கிறாள். 25வது பாசுரம். ஐயைந்து மைந்துங்கிறதுலே ஐயைந்த இதோட முடிக்கிறாள். இன்னும் ஒரு 5 தான். ஏன்னா ஐயைந்துங்கிறது 5 5 25, கடைசியாக ஒரு 5, ஐயைந்து 25வது பாசுரம் இது. கீழ்ப்பாசுரத்தாலே பெருமானுடைய நடந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடினாள். போற்றி போற்றி போற்றின்னு 6 முறை பெருமானு நடந்து கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் வந்து அமர்ந்த பிற்பாடு பல்லாண்டையும் ஏற்றுக்கொண்டார். மங்களாசாசனம் பண்ணியாச்சு. பண்ண பிற்பாடு பெருமாள் கேட்கிறார், வந்தோம், அழைத்தீர்கள், வந்து அமர்ந்துட்டோம், வந்ததற்கு பல்லாண்டும் பாடுட்டீர்கள், மேற்கொண்டு எதை பிரார்த்தித்து வந்தீர்கள், உங்களுக்கு எது அபேட்சையோ அதை சொல்லுங்கோ, நீங்கள் விரும்புவதை சொல்லுங்கோள்னு சொல்ல இந்த பாசுரத்தாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் என்று நேரே தான் ஆசைப்பட்டதை பிரார்த்திக்கிறாள். வேற எதையும் உன்னிடத்தில் கேட்டு வருவில்லை, உன்னையே பிரார்த்தித்து வந்தோம். உன்னை அர்த்தித்து, சம்ஸ்கிருதத்தில் அர்த்தித்துன்னு இருக்கிறது தான் உன்னை அறுத்தித்துன்னு தமிழில் உள்ளது. உன்னிடத்தில் உன்னையே பிரார்த்தித்து வந்தோம், மற்றொரு பிரயோஜனத்தை நாங்கள் எதிர்பார்த்து வரவில்லை என்று ஆண்டாள் சாதிக்கிறாள்.